இன்றைக்கி தாமரைப்பூ கோலம் தான் போட்டிருக்கேன். தாமரைப்பூ வந்து மங்களத்தின் அடையாளம் சொல்லலாம். ஏன்னா வந்து அம்மன் வந்து வீற்றிருக்கும் ஒரு பூனா அது தாமரை பூ தான். அதனால் இன்றைக்கி தாமரை பூ தான் போட்டிருக்கேன். வாசலில் மருதாணி செடி வளர்க்குறது ரொம்ப விசேஷம். அந்த மருதாணி செடியில் பூ விட்டுருக்கு பார்த்தீங்களா? மருதாணி பூ வந்து மகாலட்சுமியின் அம்சமாங்க. இந்த பூவை நிறைய பேர் கிள்ளி தலையில் வச்சுட்டு போகிறாங்க, நிறைய பேர் பூஜைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இன்றைக்கி நான் எட்டி பறிக்கலான்னு பார்த்தேன், எனக்கு எட்டாததுனால நானும் மரத்துலேயே இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்துட்டேன். இந்த கீரை வந்து சமைக்கலான்னு தாத்தா சொன்னார், புல்லு பிடுங்குற தாத்தா. இந்த கீரை எந்த கீரை, இதை எப்படி சமைக்கணும் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வெள்ளிக்கிழமை பூஜைக்கு நான் வந்து பால், பன்னீர், சந்தனம் மூணும் அபிஷேகத்துக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் அம்மனுக்கு பிரசாதத்துக்கு முந்திரி பருப்பு தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பூ. இதுதான் நான் இன்றைக்கி அம்மனுக்கு கொண்டு போன பொருள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 5 அபிஷேகம் பண்ணோம். பால், தயிர், பன்னீர், சந்தனம், கதம்ப பொடி. என் கூட வந்தவங்க வந்து இன்றைக்கி எல்லாமே நான் பண்ணுறேன்னு கேட்டுக்கிட்டாங்க. அதனால் அவங்கள பண்ண விட்டுட்டு நான் ஓரமாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 5 அபிஷேகம். நான் இன்றைக்கி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது சந்தனம், பால், பன்னீர். தயிர் பேக்கெட் ஒன்று வந்ததுனால தயிர் அபிஷேகம் ஒன்று பண்ணோம், கதம்ப பொடி ஒன்று பண்ணி 5ஆக முடிச்சுக்கிட்டோம். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இங்கே அபிஷேகம் பண்ணும்போதும் நம்ம கண்ணில் எதன்னா ஒரு உயிரினம் தெரியும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியுறாங்களா பாருங்களேன். ஓணான் ஓணான் வந்து அந்த புடவை மஞ்சள் கலர் புடவை மேலே நிற்கிறாங்க. ரொம்ப நேரம் வந்து இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு வந்தாங்க. ஆனால் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, நாங்களும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். அதனால் அவங்க வந்து எங்கள் கண் முன்னாடியே போயிட்டுருப்பாங்க, நாங்களும் கம்முன்னு விட்டு பார்த்துட்ருப்போம். நான் கரப்பாம்பூச்சிக்கே பயப்படுற கேஸாக இருந்தேங்க. எப்போ இந்த அம்மன் கிட்ட வர ஆரம்பித்தேனோ எந்த உயிரினம் பார்த்தாலும் பயமே இல்லாமல் அசால்ட்டாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடம்லாம் அவங்க வாழ்ந்துட்டு இருந்த ஒரு இடம். அந்த உயிரினங்களுடைய இடத்துல தான் நம்ம இப்போ வீடு கட்டிட்டு வந்துட்ருக்கோம். அவங்களுக்கு போகிறதுக்கு இடம் தெரியாமல் இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டுருக்காங்க. மற்றபடி அவங்க நம்மளை டிஸ்டர்ப் பண்ணலன்னா, நம்மளும் அவங்கள எதுவும் பண்ணாமல் இருந்தோன்னா அவங்க கம்முன்னு போயிடுவாங்க. நம்ம அவங்கள சீண்டணுன்னா தான் அவங்க அவங்களுடைய விஷத்தை நம்ம மேலே கக்குவாங்க. அது மனுஷங்களாக இருந்தாலும் சரி, உயிரினங்களாக இருந்தாலும் சரி. அபிஷேகம் பண்ணும்போது ஒரு குடும்பம் வந்தாங்க. அவங்க வந்து இங்கேருந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்களாம். அதனால் ஆடி மாதமாக இருக்குன்னு சொல்லி அம்மனை பார்க்க வந்தாங்க. அவங்க கையால் பால் அபிஷேகம் பண்ண வச்சோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து கடைசி வரைக்கும் இருந்து அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்க. பூஜை இன்றைக்கி சிறப்பாக முடிஞ்சது. மாதம் தேடி போனாலும் கிடைக்காத ஒரு வரம்.
உட்கார்ந்த இடத்துலையே நம்மளால் பார்க்க முடியுதுன்னா காரணம் அந்த கையில் இருக்கும் கைபேசி. கைபேசியை நல்ல விதத்துக்கு பயன்படுத்தலாம். எந்த தவறான நோக்கமும் இல்லாமல் பயன்படுத்தும் போது, அதுவும் ஆன்மீக தகவல்களுக்கு பயன்படுத்துவது மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தரும்.